Colombo தெஹிவளை ரயில் நிலையத்திற்கருகில் கடந்த 18ஆம் தேதி காலை நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். பஸ் அசித என்பவர் மீது தாக்குதல் நடாத்திய குறித்த துப்பாக்கிதாரி கடுதுவடவில் சிறப்பு அதிரடிப்படையினருடன் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கெத்தல்லாவிட்ட பகலகம கடுதுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்தனர். அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார்.